Hello நண்பா நம்பிஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நானும் நலம். ஹாய்.
ஏன் நல்லா தான் இருக்காரு.
அண்ணே ரொம்ப கருப்பா தெரியலண்ணா.
நீ தாண்டா உள்ளதுலே கலர், தமிழ்நாட்டு கலர்.
ஆமா, நீங்க எல்லாம் வெளில உங்களுக்கு எல்லாம் நோய் பதிக்கும்.
ம் ம் ரொம்ப நல்லா ஆச்சு. நாங்கள் யூடியூப்ல வீடியோ போட்டு இனிமேல் ரெகுலராக ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
ஏற்கனவே எடுத்தோம் விளாக் போயிட்டு கேமராவோட போயிட்டு ஃபுட்டேஜ் டெலிட் ஆயிட்டு
ஆமாங்க, எப்படி டெலிட் ஆனிச்சுன்னு தெரியல. நான் தான் பண்ணிவிட்டேன். அந்த கோப்ரோல இதை இன்ஸ்டாகிராமில் போட்டு டெலிட் பண்ணி விட்டேன்.
இப்ப இதுக்கு ஏதாச்சும் ஒரு தடங்கள் வரும், கோளாறாகும் தெரியும்.
ஆமாம், இது போகிறேன்னா என்னன்னே தெரியல. ஓகே, இப்போ வந்து நாங்கள் எல்லாம் படத்துக்கு போகிறோம். முத முதல்ல நாங்கள் இப்போ வந்து எப்படி சொல்கிறது, கவாசகியில் போயிட்டு வீடியோ எடுத்து போட போகிறோம். படத்துக்கு போக போகிறோம்.
அதனால இனிமே நீங்களும் ப்ரேயர் பண்ணீங்க எங்களுக்கு டெய்லி வீடியோ வரணும்னு.
இந்த பையன் கரெக்டாக பிளான் போட்டிருக்கான், பதினோரு மணிக்கு போனால் பொண்ணுங்க நிறைய பேர் இருப்பாங்கண்ணே அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னான்.
தேவ அக்கா, இது தேவையில்லாம சொல்லுதுக்கா.
இவ்வளோ கூட தெரியாது.
இங்க நீ நம்பாத சத்தியமா.
ஓ, அதான் ரெண்டு மணி ஷோக்கு போக சொன்னதுக்கு வேணாம் நின்னாரா?
அதனால அவன் அடி அவனை.
பதினோரு மணிக்கு இன்டர்வல்
கையெடு.
ஓகே சரி, அப்புறம் சண்டை போடுறேன்.
பண்ணுக்கா, பதினோரு மணிக்கு
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் சொல்லிட்டேன்.
இனிமேல் ம்
சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் ஐக்கன் ஆள் வச்சுங்க. அப்பா தான் போடுற வீடியோலாம் கண்டிப்பா இருக்கும்.
ரொம்ப இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்.
அதனால இனிமேல் டெய்லி வீடியோ வந்துடும் பாய்ஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
ஆமாம், இனிமேல்
அதை விட ஒன் மில்லியன் அடிக்கிறதுக்குன்னு நாற்பதாயிரம் தான் இருக்கு.
நிறைய பேர் ஃபுல் வீடியோ ஃபுல் வீடியோ போடுங்கன்னு இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துடும். ஒன் மில்லியனுக்கு இன்னும் நாற்பது தான். எப்படியா லய லய சப்பை ஏற்றி விட்ருங்க.
அடிச்சு விட்டு எப்படியாச்சும் ஒன் மில்லியன் அடிச்சு விட்டுருங்க.
ஆமாம், ஏன்னா எங்கள் ஊரில் கொண்டாடணுன்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
செலிப்ரேட் பண்ணலாம் நீங்களும் எல்லாரும் வந்து.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாய்.
பாய்.
ஆ ஏறு. ஏ வாடா.
நீ ஏறினா அவன், நான் ஏறினா தான்.
இல்லை சேகரு போயிட்டோம், வீட்டை பார்த்துக்க. இல்லை சேகரு வீட்டை பார்த்துக்க. ஓகே பா, ரொம்ப நாளாச்சு இந்த மாரி மோட்டோ விளாக் பண்ணி. வண்டி சவுண்டு வெறியாக இருக்குல்ல. அட ஏங்க இந்த வண்டியை எடுத்துகிட்டே போக முடியலங்க. பின்னாடி அன்றைக்கி சரணு உட்கார வச்சுட்டேன். தீபாவளி அன்றைக்கெல்லாம் சரியான மழையா உட்கார வச்சுட்டு ஒரு ரவுண்டு அடிச்சு அவன் புதுவை பார்க்கணும், புது ட்ரெஸ் அப்படியே போயிடுச்சு. பின்னாடி அடிச்சு எரிஞ்சிட்டு சவுண்டு தான் காலி. ஐயோ அருணா செத்துட்டீரி, ஓடிடுச்சு அருணா. சவுண்டு உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல, ஆனால் வெறியாக இருக்குது. ரியாக்ஷன் வீடியோலாம் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. படம் வேறு புக் பண்ணி வேறு தொலைஞ்சிட்டோங்க. பதினொன்றைக்கு சரவணன் போய் சரியான பிளான் போட்டான். பதினொன்றைக்கு புக் பண்ணி நாலு டிக்கெட் எடுத்துட்டேன் அப்படின்ட்டு. சிரிக்காதடி.
பா வெறியாக இருக்குது சவுண்டு. இப்போ போயிட்டு மன்னார் உள்ள ஒரு ரியாக்ஷன் வீடியோ பார்ப்போம். எல்லாம் நம்மள தான் பார்ப்பாங்க,
மெதுவாவே போ.
எல்லாம் நம்மள தாங்க பார்க்குறாங்க. நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் யாரும் இன்னும் அந்த பைக்கை வச்சில்ல. ஸோ இங்கே நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது என்ன பைக்குன்ட்டு. ஐயோ எல்லாம் இந்த பைக் எடுத்தியா, அதுக்கு ஒரு காரே வாங்கியிருக்கலாமே, ஒரு காரே வாங்கியிருக்கலாமேங்கிறாங்க. கரெக்டாக அது பத்தரை வந்துச்சுங்க. தக்காளி தான் சொன்னான் பத்து ஐம்பது எக்ஸ்டாக்ஸோட இந்த சவுண்டு இதோட இதுக்குள்ளே எல்லா பொருளுமே வாங்கியாச்சு. நான் ஏன் இந்த பைக்கு எடுத்தேன்னா, இது ரெண்டு மாதத்து வண்டி தாங்க. ஆகஸ்ட் மாதம் தான் இது ரிஜிஸ்ட்ரேஷனு. இது இப்போ வந்த மாடல் நல்லா இல்லை பார்க்கவே, இப்போ வரதில்லை. அதனால நான் பழசில் தான் புதுசாக தான் எடுத்து தரேன்னா அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே தான் சரண் பையன் மூலியமாக ரெண்டு மாதத்து வண்டி எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு அவங்க வந்து பிஎம்டபிள்யூ எக்ஸ் எக்ஸ் தௌசண்டா எக்ஸ் தௌசண்ட் ஆர் ஆர் எடுத்துட்டாரு. இதை வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. இது ரெண்டு மாதத்து வண்டியா, சரண் பையன் அதை பிடிச்சிட்டான். கரெக்டாக பத்தரைக்கு கொடுத்து எடுத்தோம். இந்த வண்டி இப்போ ரேட்டு போகுது பதிமூணு வருது எப்படியும் ரோட் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து. இனிமேல் ரெகுலராக வீடியோ போடணும். அப்புறம் ஒரு எம்மு வர வைக்கணும். அது வரையும் நல்லா ஃபன் பண்ணுறோம். ஓகே, ரொம்ப கவலைப்படாதீங்க, ரெகுலராக வீடியோ போட்டுடுறோம். சரண் வரானா இல்லையா? என்ன கூட்டமாக இருக்குது, நல்லா ரியாக்ஷன் நம்ம தான். ஓகே, மன்னார்குடி போயிட்டு கண்டினியூ பண்ணிப்போம். ஃபைனலி மன்னார்குடி வந்தாச்சு. இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது படம். இன்னும் அந்த பையில பெட்ரோல் போட்டு வரணும்னா இன்னும் வரல சரண் பையன். அப்பா அந்த காரை பார்த்தீங்களா எப்படி உடஞ்சிருந்துச்சின்னு, ஆக்சிடென்ட் போல இருக்குது. சர்வீஸ் எடுத்துகிட்டு போகிறாரு போல இருக்குது. இப்போ மலையில் வண்டியே எடுக்கலைங்க ரெண்டு வாரமாக. இந்த தீபாவளி அன்றைக்கி மட்டும் எடுத்துகிட்டு ரவுண்டு அதான் வரேன் திரும்ப. எல்லோரும் நிறைய பேர் கமெண்டில் இருந்தேன் கேடிஎம் என்னாச்சு கேடிஎம் என்னாச்சுன்னு. சரண் பாய் அந்த கேடிஎம் தான் இப்போ எடுத்துகிட்டு வரோம்.
சரணு போய் பாவம் காலேஜ் விட்டுட்டாங்கன்னு நினச்சிட்டு வந்துகிட்டு இருக்கு. காலேஜ் இன்னும் விடலை. பதினோரு மணிக்கு யார் காலேஜ் இது பண்ணுவா? மன்னார்குடியிலலாம் பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணியாச்சு, பார்த்துருப்பீங்க நிறைய பேர். வெறியாக இருக்குங்க பஸ் ஸ்டாண்டு. ரொம்ப சென்னை எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய சிட்டியில் உள்ள பஸ் ஸ்டாண்டு மாரி அந்த மாரி இருக்குது. இந்த மாதிரி இது பண்ணிடுறாங்க. எங்கடி என்ன சரணை காணும்? இவங்க முன்னாடி போனால் தான் கார் போகும். ஹாஸ்பிட்டல் வெறியாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. பஸ்ஸே இருங்க பஸ்ஸே, போனால் தான் போகலாம். நொய் நொயின்னு ஹார்ன் அடிச்சுட்டு. எப்பா இப்போ சரியாக ஹீட் ஆகுதுங்க காலு.
பெட்ரோல்
பெட்ரோலாக இருக்குடி, மூணு நாலு பாயிண்ட் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு அன்றைக்கி தானே போட்டு விட்டுது. வண்டியை தான் எடுக்கலையே வெளில. ஆஹா தண்ணியில் விட்டாலே முன்னாடி அடிக்குமே, தக்காளி நானே இதாக போகிறா, சேரு குருமா அடிக்க போகுது. ஒரு நாள் மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு போயிட்டு வீடியோ எடுத்து காட்டுறேன். சரி வீடியோவில் காட்டுறேன். சரியா சரியாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. பெரிய கோயில் பக்கம் போகிறது, கும்பகோணம் போகிறதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அந்த இடத்துலலாம். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் இங்கே வந்துட்டுல, இப்போ அங்கே வெறிச்சோடி போய் கிடக்கும். இங்கே பாரு இவரு நல்லா வந்தாரியா. இன்னும் இந்த ரோடெலாம் போட்டால் நல்லாயிருக்கும். மேடும் பள்ளமா இருங்க. எப்பா பாருங்களேன், பஸ் ஸ்டாண்டு தான். பஸ் ஸ்டாண்டு இங்கே தான், நேராக பஸ் ஸ்டாண்டு தான். எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
பஸ் ஸ்டாண்ட் ஏன் காட்டுற?
போமா பஸ் ஸ்டாண்டு
ஆமா, ஒரு தடவை கூட்டிட்டு போவேன், பார்க்கவே இல்ல.
போவோம் இரு. முடிஞ்சால் இந்த வீடியோலேயே முடிஞ்சால் காட்டுறேன், நேரம் இருந்தா. மழையில் வந்துட்டுனா வாய்ப்பு இல்லை.
எங்க அந்த பையனையே காணோம்.
இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது படத்துக்கு.
கேடிஎம் கூட இதை கூட ஈஸியாக ஓட்டிடலாம். கேடிஎம் ரொம்ப கஷ்டங்க. எப்பா கையை பார்க்கணுமே. இப்போ நான் முன்னாடி வந்ததுன்னா என் கையை ரொம்ப சவந்துருக்கும். ஏன்னா அது ரொம்ப குமிஞ்சு ஓட்டுறேன், அழுத்துறது கையை, அதனால ரொம்ப ஓட்டவும் இல்லை. லாங்கெல்லாம் அது வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் அப்படி கிடையாது, ஒரு தட்டு தான் தட்டி எஞ்சிடலாம். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது கேடிஎம் தான். என்னை இந்த அளவுக்கு தூக்கி விட்டதே அந்த பைக்கு தான். அதனால் அதை நான் மறக்கவே மாட்டேன். அது பேர் லிண்டா, இது பேர் லீ லீசா. டக்குன்னு என் பொண்ணு பேர் வாயில் வருது லீனான்னு. என்ன அது இதில் போ கடுப்பாதே. ரோடெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். பஸ் ஸ்டாண்டை கட்டினதுக்கு பழைய மாரியே அந்த பஸ் ஸ்டாண்டு இருந்திருக்கலாம். ரோடை நல்லா இது பண்ணியிருக்கலாம். அச்சச்சோ, அவங்க வேற போலீஸ் வேற நிற்கிறாங்க. நாடி வெயில் இப்படி அடிக்குது.
எங்கடா அவனை காணவே இல்ல.
வருவாண்டி இருடி,
இந்த போலீஸ்காரன் உன்னையவே பாக்குறாரு.
பார்த்தா பார்க்கட்டும். எம்மேங்கோ இங்கேயுமா வண்டி பின்னாடியே போனாதான் உண்டு. ஷோ தளபதி தளபதி எங்கள் தளபதி தளபதி. ஃபைனலி தேட்டர் வந்தாச்சு.
பாப்பா வெயில்ல போடாத பாப்பா. அட பாத்து வெயில்ல தான்
வரங்க இல்லை சேகர்.
எங்கடா போனீங்க? வாங்காத ஏன் உனக்கு வேலை பண்ணா?
ஓகே.
வேணாமா எல்லாத்துக்கும்? ஏன் தம்பி வச்சேன் ஒட்டை விட்டு வச்சுக்க உன் புருஷனோட கீழே எப்படி வைக்க காசு.
எப்பா
ஆமாவா?
ஏய் ஒட்டி பண்ணா.
நீ நீ அந்த வண்டியை ஒட்டி போடு,
ஏய் நீ வேணா ஒட்டி போடுவோம். இல்லை அவங்க நவத்துவாங்கண்ணே.
போடு வண்டியை.